திருமூலருடைய வழியில் அந்த மூச்சு பயிற்சிகளை செய்யும்போது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் நடக்குது. அதில் ஒன்று வந்து நர்வ் க்ரோத் ஃபேக்டர் அப்படிங்கிற அந்த புரதத்தினுடைய அதிகரிப்பு. உடம்புல வந்து அந்த புரதம் வந்து அதிகமாக ஊற ஆரம்பிக்குது. அது உமிழ்நீரில் நாங்கள் பார்த்தோம். அந்த புரதம் வந்து அல்சைமர் மாதிரியான நோய்களில் வந்து குறைஞ்சிருக்கும். இந்த பயிற்சியை செஞ்சிங்கன்னா அந்த மாதிரியான நோய்களை வந்து தடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை நல்லா தூய்மையாக வச்சுக்கலாம். நரம்பு மண்டலத்தை நல்லா வேலை செய்யக்கூடிய மாதிரி திடமாக நல்ல கூர்மையான அறிவோடு இருக்கலாம். திருமூலர் மூச்சு பயிற்சி செய்யும்போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாகுது. பாக்டீரியா, வைரஸ் இது மாதிரி நிறைய தாக்குதல்கள்லாம் ஏற்படுது இல்லையா? அந்த தாக்குதல்கள்ல இருந்தெல்லாம் நம்மளை வந்து காப்பாற்றிக்கலாம். அப்போ நம்மளுடைய அந்த வாயிலிருந்தோ அல்லது மற்ற இடங்கள்ல இருந்தோ மூக்கு வழியாவோ செல்லக்கூடிய அந்த கிருமிகள் எல்லாத்தையும் நம்ம தடுத்துக்கலாம். திருமூலர் மூச்சு பயிற்சியை நம்ம செய்யும்போது நம்ம உடம்புல அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அழுத்தம், மன அழுத்தமாக இருக்கலாம், உடல் ரீதியான உளைச்சலாக இருக்கலாம், அது எல்லாத்தையும் நம்ம குறைச்சிக்க முடியும். அதுதான் எங்களுடைய ஆராய்ச்சி சொல்லுது.